கத்தி புதிர பண்ணா கொஞ்சம் பற்றேனா பரிச்சயண்டே வெங்கல் பற்றே வெங்கல் ಅರ್ ದೇವ್ಲೆ ಕೆಂಡ ರೀ ಮುಲ್ಪ ಆರಕೇಂಡ ಜಾಗೆ ಉಂಡು ನಾವೊಂದು ಕಿರಾಯ್ ಗತ್ತು ಅಂಜತ್ ಕಿರಾಯಿ ಗತ್ತುಿಯಂಕ್ಲಿ ಬಾಡಿಗೆದ ಬಾಡಿಗೆದ ಒಂಜಿ ಹೊಡಿತ ನಮ್ಮ ಐಕ್ಕ ಬತ್ತ ಬತ್ತೀ ಬಂಡೇ ರೀ ಕೊರ್ಕೊಂಡ ಬಂಡೇ ರೀ ಅಂಡ ಮುಳು ಹೊಡ್ತಿ ಸಾವಿತ್ರಿಕೆಂದು ಉಳ್ಳಿರಿಗೆ ಅರ್ ಒಳ್ಳಿರಿ ముఖ ఉంజ ఏరి ఏ మా ఇ పరిస్థితి ఇంచె ఆతల అక్క తుంబే ఇంచ மஞ்சிடு ஊடி ஐஸ்வர்யே குட் தீர்வு ஊர் அரசு அதியா பரிசு சேரி ஆசிரியர் மதுமே அந்த

ಆಹೋ ಡೆ ಸೊಂಟ ಪೊಳಿಯರಿ ನಿ ದೇಶದಲ್ಲಿರುವ ಉಗ್ರವಾದಿಗಳಾಗಿ ಲಾಭ ನಷ್ಟ ಅದ್ಲಕ್ಕೆ ಲಾಭ ಅನ್ನೋದಾನೆ ನಷ್ಟ ಅನ್ನೋದನ್ನ ತಾನೆ. నింది కొండ

அம் உர் கூற அம்மாட்ரி ஏன்னு அண்டே விக்கிரமா ஓ நிக்குலமா மெஞ்சாய் மகா இக்கலம திம்மே பனியேன் இங்கல ஆ பன்னி பய்ர் பய்ர் பன பய்ர் பன்னி ஒய் அம்மா பிரேம பிரகாரமா பன்னி பன்னி பய்ர் பன்னி சாவுன பாங்கறா யாரெல்லாம் ஊரி பன்னி மகா இந்த என்ன அம்மா நீ கேன்னே எத்தவரே இந்த டீரியக்கல کونtorch சரியுந்தோ அவே பொன்னோனக்கல நம்ம நடை நம்ம நடை நம்ம நடை அம்மா

என்ன இல்ல திக்கே நீர் என்ன இல்லமா சரி நீர் கொண்டா போனாக்கா கட்டிய பத்த வந்து போகணும்

అంత ఉన్నాను తోకు యారే తోకు ఎం కన్ను కన్ను వే మనసు మనసు వంజా ఉడాల ఉడల్ వంజాను రుకా

அவ என்ன அம்மேரி அம்மேரி அது மாரி முசுண்ட்ரன் தூண்டி அம்மா இல்ல இல்ல பத்தான மே தூப்பூனி ஜெத்த மனதில் கண்டிப்பா இடீ ராத்திர சலிக்கு செக்ச்சி பட்டில அந்த இது போдила பட்டிला பட்டி चलीக்கு போனிசேக்கேன கணெட்வத்துக்குள்ள அண்ணா அண்ணா அந்த ரெட்டுக்கு எடுத்து ஊன்னே தூது தூது என்ன அம்மேருக்கு பேஜராது எஞ்சாண்டla சப்தபதி தொங்குன நெச்சिने சப்பேபொடிப்பின்னை கர்ம சப்தபதி அம்மா சப்தபதி আরে சன்றेला 버కుดิ சரி ஏಳ್ பட்டி ஏಳ್ ஏಳ್ பੱடி ஏய் நம்ம ஏலேatti நம்ம ஒரும்பாத்து நீ போதினதே வீசா அது ஏஞ்சினா எஞ்சினா பக்கலல நின்னா கண்டனி 나야 ஒன்னே காரி எடுக்கு நடைமத்தின்ற பத்தி மச்சே கண்ணடி உழிது பண்ண நீர பேர் தெரக்கு போடு நடைமத்தம் பேராண்டல தப்பு நீர் புடி அவ்வாட ஒரு ஒரு ஆறு கண்டனி கண்டனியான் குடையுடைய ஒரு குடைய இருந்தேன் ஊர் தாக்கல் பார்த்து பண்ணுவோம்

என்ன ஆத்துக்கு திரா இது கொஞ்சம் சந்ததி வந்து நந்து மகா ஆந்து மண்ட குட குடைجي ஞான زاده மனு தப்பு மல்டரே கோபாச நால்பேட்ட ஆக்கிற பிரிமங்க இந்த மல்ல விஷே மன பிரதா தே குணமண்டவல பண்டனி பண்ட தேவே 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 குடைجي அந்த சேவை மல்போட நால்பேட்ட ஆக்கிற தல மல்ல விஷே மனதனை ஏنب போடுற அந்தவோ வந்த ஆரே வந்தேரு கருணா ஓய்ல்ல நம்ம சாலதிவன்றவல்ல அவடி சடந்த நான் நல்ல காசை வந்தப்ப இல்ல அப்பே அப்பே உள்ளயே போறதுல அறவா அப்பே உள்ளயே சேர்றது அண்ணாம ஓடி உள்ள நான் தன்னவப்ளே அப்பேட பண்ணலே இருக்கு நம்ம கதை கூடற அப்பே பண்ண பண்ணுக டாடா பாப்பா தக்ளே ஓலோ இட்டு அந்தrangle ஓலோ பத்தத்திட்டrangle கொஞ்சம் புல் கூப்பு பண்ணுடாகாக இன்னrangle

புஷ <laughs> <laughs>

அடிகேர் மல்ப்பு கொசு புடிதேர் புடிதி கண்ணே யானு அவதானே கண்ணானாகதி கேள சுகோத கரமونيய்சோட புடிதே வந்து குறோடு ஓக்ரமா அடிகேர் ப்ளே போ எல்லாரதா போச்சு ஆப் போச்சு ஆப் போச்சு ஏ புயிட்ட பூரதெப்பே ஆ ஆ மீரே பாத்தோம் வரடா அடிகேர் மல்ப்பு அடிகேர் மல்ப்பு அடிகேர் மல்ப்பு அடிகேர் மல்ப்பு பண்ணக்க கனக்கு வந்து வளா

இல்லத வ <Uh, <speaking> <speaking> பொருளி கட்டிட மேலே நிக்கல எனக்கு சரியாது போட்டுட்டான